நான் இப்போ எங்கே இருக்கேன்னா மதுரையில் இருக்கேன். யார் புருஷன் அந்த வெப் சீரியல் முடிஞ்சிச்சு, இது வேறு வெப் சீரியல் சொன்னாங்க. இங்கே பாருங்க, தலையில் கை வைக்காதீங்க, தலையை கை எடுங்க, தலையில் கை வைக்காதீங்க. வந்திருக்காரு.
ஏங்க இப்படி இதோட இதை எடுத்தீங்கன்னா ஏதாவது பாக்குறவங்க தப்பா எடுத்துக்க போறாங்க.
ஆமாம், அவங்கள தப்பா நினைக்கிறாங்க. நீங்கள் மட்டும் தான் இந்த ரூமில் இருக்கீங்க, நீங்கள் நானும் மட்டும் தான் இருக்கோம் இந்த ரூமில், வேறு யாரும் கிடையாது.
ஐயோ.
நானும் ஸ்கெட்ச் கார்த்தி மட்டும் தான் ரெண்டு பேரும் இருக்கோம் இந்த ரூமில், சரிங்களா? பார்த்துங்க, எங்கள் மாமா, எங்கள் மாமா சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க எல்லாரும்.
எனக்கு பொங்கல் எங்கே?
உனக்கு அங்கே இருக்கு.
பாருங்க, இங்கே ஒரு அண்ணன் கேமராமேன் சார் தான் உள்ள போயிருக்காங்க பாருங்க. இது பாரு, இவன் தொல்லை தாங்க முடியல. இவனை கமாண்ட்ல போட்டு கழுவி கழுவி ஊத்துங்க. அது யூடியூப்ல உனக்கு யாரும் தெரியாதுடா, இன்ஸ்டாலாம் தெரியும், யூடியூப்ல தெரியாது. நம்ம டேரக்டர் சார், கருப்பு டேரக்டர் சார்னா தெரியும்.
ஏய், கொஞ்சம் தூக்கி புடி, தெரிய மாட்டேங்குது.
தூக்கி பிடிப்பா, தூக்கி பிடி, கீழே பிடிச்சோன்னா மூஞ்சி வரையும் குத்து.
தூக்கி புடி.
எப்பதான் தூக்கத்திலே இருக்கிறான்
ஏ, கொஞ்சம் மேல தூக்கி புடி. ஆ, அப்படி ஏ, இன்னும் கொஞ்சம் தூக்கி புடி.
அவன் பாரு எப்படி பேசுறான், எப்ப பார்த்தாலும் தூக்கத்திலே இருக்கான். ஆனா வந்து எங்க சார் சார் கிஸ் பண்ணுங்க சார்.
ஏ, மேல தூக்கி புடில. ஐயோ.
சும்மா ஒரு அன்பா பாசமா கேட்டா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கன்னா.
ஆமா, தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி.
ஏ நிசா, நிசா,
ஐயோ காதா வலிக்குது, பிளட்டு தான் ஊத்தா
நிசா,
குடிசிக்கிறது.
நிசா, கொஞ்சம் தூக்கி புடி, பாக்குறேன்.
ஏன் ஏன் நிஷா நிஷா தூக்கி பிடிப்பா. ஏ அவன் தூக்கி காமிக்க சொல்றான், தூக்கி போட்டா லூசு பையன். எனக்கு அது கூட புரியல எனக்கு. பாய்.